பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர் கரசேகாமில் தொன்மறை புகழும் தேவே, அருநடை வாதம் நோவ அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்க நன்னாதா போற்றி. தெய்வமே குருநாதா. பூர்ணம் மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர மிக மகான்மியராகி விமானசாலை ஆண்டவர்களே. பங்குனி மாத சிற சபைங்கிறது ஒரு சிறப்பான சபை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வழிபாடுகள்லையும் ஒரு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க. அந்த குலதெய்வ வழிபாடில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய உத்திர நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பங்குனி உத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்க வாழ்வில் வந்து எல்லா செல்வங்களையும் பெறுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று காலங்களும் கடந்த தீர்க்கதரிசியான தக்கலை பீர் முகமது அப்பா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தீர்க்கதரிசனம் சொல்கிறாங்க. அதாவது பங்குனி மாதத்தில் பாட்டையரை அவர்கள் எவ்வாறு சந்திப்பார்கள், சந்தித்ததன் மூலமாக இந்த ஞானம் உலக மக்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க நமக்கு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டையரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு பெருமான் சந்தித்த காலம் இதே பங்குனி மாதம் தான். இந்த பங்குனி மாதத்தில் இந்த பாவூர் சபையில் கலந்து கொண்ட எல்லோரையும் உங்களுடைய வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய சபை பொறுப்பாளர் மெய்வழி சாலையிலிருந்து வந்திருக்கிறாங்க சாலை ஐயப்பன் அவர்களையும், சங்கரங்கோவிலிருந்து சாலை பரமசிவன் அண்ணா அவர்களையும், வீரவனிலிருந்து கிட்டண்ணா அவர்களையும், பவுசரிலிருந்து நம்முடைய மணிமாரிமுத்து அண்ணா அவர்களையும், அதே போல் பேட்டையிலேருந்து வந்திருக்கிற அண்ணா, வெளியூர்லேருந்து வந்திருக்க சுரண்டை மற்றும் சங்கரன்கோவில் எல்லாரும் வந்திருக்கிற எல்லாரையும் நம்முடைய சபை சார்பாக வரவேற்கிறேன். பொதுவாகவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உலக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் என்ன வழி காட்டினாங்களோ அந்த வழியில் தான் போய் பயணம் பண்ணுவாங்க. உதாரணமாக எனக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அந்த தேவையை யார்கிட்ட பேசுவேன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய நண்பர்கிட்ட பேசுவேன். அப்போ தீர்க்க முடியாது அந்த பிரச்சனை யார்கிட்ட பேசுவேன்னா நம்ம பார்க்காத கண்ணுக்கு தெரியாத இறைவன்கிட்ட போய் கேட்போம். எப்படி கேட்போம்னுடா அழியக்கூடிய பொருளை தான் கேட்போம். யாருமே அழிந்து போகக்கூடிய பொருளை கேட்க மாட்டோம், அழியாத பொருளை கேட்க மாட்டோம். அப்போ அழிந்து போகக்கூடிய பொருள் ஒன்று இருக்குது, அழியாத பொருள் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரியணும். இதை மெய்வழிச்சாலையில் வந்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு வந்து அழியக்கூடிய பொருள், உலக மக்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னுட்டா அழியக்கூடிய பொருளை தேடி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வாழ்க்கையில ஃபுல்லாமே நம்ம எதை நேசமா வச்சிருக்கோமோ அதுதான் நமக்கு துணையா வந்துகிட்டு இருக்கும். உதாரணமா வந்து பார்த்துட்டீங்கன்னா வாழ்க்கையில நமக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை யார் தீர்ப்பா அப்படின்னா அந்த இறைவன் தான் தீர்க்க முடியும். அந்த இறைவன் எங்க இருக்காரு அப்படின்னு எல்லா பக்கமும் தேடி பார்த்தோம்னா அவர் தனக்குள்ள உட்கார்ந்து தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இறைவன் நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க, கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. அப்போ நீங்க எந்த வழிபாடு மூலமா போய் கேட்டாலும் இறைவன் கொடுப்பாங்க. உதாரணமா ஒரு கிறிஸ்தவ நண்பர் பிரேயர் பண்றாருன்னா அவர் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இறைவன் கொடுப்பாரு. நாம எந்த மதத்தின் அடிப்படையில் இருந்தாலும் சரி அந்த மதத்திலிருந்து அவங்க கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா, ஏன்னா இறைவன் தனக்குள்ளதான் இருக்கிறாருங்கிற நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இறைவன் தனக்குள்ள இருந்து அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம தெரிய வேண்டிய ஒரு கடமை. அப்போ இறைவனை நாம் சந்திப்பதே வேதத்துல வந்து சொல்லக்கூடிய முதல் கடமைன்னு சொல்றாங்க. அப்போ இறைவனை நாம் எவ்வாறு தெரிந்து கொள்வது, எப்படி தெரிந்துட்டு அவங்க மேல பயணம் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவன் நமக்குள்ள எப்படி இருக்காங்க கேட்டீங்கன்னா நீதி எனும் பொருளாக இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த நீதி எனும் பொருள் வந்து பார்த்தா எதுக்காக வேண்டி படைக்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா நித்தியத்திற்காகவே படைக்கப்பட்டது. அப்போ காலமெல்லாம் நாம் எத்தனை தான் பூஜை பண்ணாலும் சரி, புனஸ்காரம் பண்ணாலும் சரி, எந்த வழிபாடுகளை பண்ணாலும் சரி, நாம் கடைசியில் சந்திக்கக்கூடிய பயன் என்னன்னா யமனை சந்திப்பது மட்டுமே தான் மீதமா இருக்கும். வேற எந்த வழியிலும் அதுக்கு தீர்வா இருக்காது. அப்போ நீங்க எத்தனை பூஜை பண்ணாலும் சரி, எத்தனை புனஸ்காரம் பண்ணாலும் சரி, எத்தனை தான தர்மம் பண்ணாலும் சரி, யமன் உங்களை விடமாட்டான். ஏனென்றால் அவன் மெய்க்குருவின் வாக்குக்கு மட்டுமே கட்டுப்பட்டவன். அப்போ அந்த மெய்க்குரு எங்க இருக்காரு தேடி கண்டுபிடித்து அவரை சந்திப்பு தரி சந்தித்து அவரை தரிசிப்பதே தரிசனை எனப்படும். அப்போ அந்த தரிசனை நம்ம பண்ணிட்டோம்னா நாம வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள ஞானம் வளர ஆரம்பிச்சிடும். அப்போ கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா ஒருவருக்கு மெய்க்குருபுரான் அவசியம் தேவை அப்படிங்கிறது நமக்கு இதுல புலம் புலனாகுது. அப்போ மெய்க்குருபுரானை எப்படி தேடி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஐந்து விதமான செயல் இறைவன் நடத்திக்கிட்டு இருக்காங்க. படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைதல். இந்த ஐந்து விதமான செயலை இறைவன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஐந்து விதமான செயல்ல யாரு செய்யறாங்களோ அவங்க தான் மெய்க்குருபுரானாக இருக்க முடியும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடையாளம் இருக்கிறது. மூச்சுக்கு வெளியே, மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாது, இதுதான் அவங்களுடைய அடையாளம். அப்போ அப்படி எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து எப்போதுமே தூங்காத தூங்காமல் தூங்கி இருந்து இருந்துட்டே இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து பாத்தீங்கன்னா படைப்பிலே வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் அப்படின்னு ஒண்ணு வந்துட்டே இருக்கும். ஆனா மெய்க்குருபுரான் என்ன பண்ணுவாங்கன்னா தூங்கவே மாட்டாங்க, எந்த நேரத்திலும் தூங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எப்போதுமே தவ நிலையில இருந்துட்டே இருப்பாங்க. அப்போ நமக்கு நமக்கு போய் மெய்க்குருபுரான் எப்படி கிடைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே பங்குனி மாசத்துல குருபெருமான் பாட்டையரை சந்திச்சு நான் தான் சந்தித்து செல் சேர்த்த செல்வத்தை அத்தனையும் விட்டுட்டு பால்மணம் மாறாத குழந்தையும் விட்டுட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா குருபெருமானே சஞ்சம் அப்படின்னு சொல்லி அவங்க குருபெருமான் கூட பன்னெண்டு ஆண்டு காலம் அகில வலம் வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஆண்டு காலம் திருப்பரங்குன்றம் மலையில தவம் செய்யறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஆண்டுகள் பாத்தீங்கன்னா தான் பெற்ற தவத்தை கொடுக்கறதுக்கு வர்றாங்க. உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா உடல், பொருள், ஆவி மூன்றையும் தத்தம் பண்ணா மட்டும்தான் ஞானம் கிடைக்கும், இல்லைன்னா ஞானம் கிடைக்காது. அப்போ அந்த செயல்பாடை வந்து பாத்தீங்கன்னா நம்ம குருபெருமானோட பாட்டையர் வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் வந்து மனிதன் போல உடலெடுத்து வந்ததுனால நீங்களும் இல்லற வாழ்க்கை மனு தர்மத்தின் பிரகாரம் இல்லற தர்மம் காத்து நீங்களும் இந்த செயலை நடத்தணும்னு சொல்லி கட்ட கட்டளையிட்ட இணங்க அவங்க அந்த செயலை நடத்தி கொண்டு வராங்க. அப்படி நடத்தி கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல நீங்க என்ன வழிபாடு வேணாலும் பண்ணிக்கங்க, எப்படி வேணாலும் இருந்துக்குங்க, என்னை எப்போதுமே நினைச்சுக்கங்க, நீங்க நினைச்சாலே போதும் உங்களுக்கு நான் உங்களுக்கு முக்திங்கிறத ஞானத்தை கொடுத்துட்றேன் அப்படிங்காங்க. அப்போ நம்ம காடுகளில் போய் தவம் செய்ய வேண்டாம், நிறைய கஷ்டப்பட வேண்டாம். ஏன்னா எல்லா பாடும் யாருடைய பாடா இருக்குன்னு கேட்டீங்கன்னா இறைவனுடைய பாடாகவே இருக்குது. அப்போ இறைவன் நமக்காக வேண்டிய பாடுபட்டு வச்சுட்டாங்க. இதுக்கு பிறகு நமக்கு எந்த ஒரு பாடும் தேவையில்லை. அப்போ பாடுபட்ட அந்த மெய்க்குருபுரானுடைய நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் பொருளாவி தத்தம் பண்ணி அவங்க கூட போய் அவங்க இரக்கத்துக்கு ஆளான மட்டும்தான் ஞானத்தை கொடுப்பாங்க. அதுல ஒரு சின்ன தவறு நடந்தா கூட மீண்டும் காலங்களை மாத்திடுவாங்க. பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ மீண்டும் போகணும். அப்படி நமக்கு கஷ்டம் இல்லாம எளிய வழியில ரொம்ப சிரமமே இல்லாம பொருள் செலவு எந்த செலவும் இல்லாம நீங்க அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அந்த மாதிரி எந்த விதமான செலவும் இல்லாம இறைவன் பால் நம்பிக்கை வைத்து அந்த இறைவன் சொல்படி என்ன சொல்றாங்களோ அதன்படி நடக்கிறது தான் நமக்கு முதல் கடமையாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது நமக்கு கொடுத்த கடமைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகாலை பொழுதுல இறைவனை நினைத்து நாம வந்து சில நிமிட நேரங்கள், அதாவது நம்முடைய வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, அதிகாலை பொழுது அந்த பிரம்ம நேரத்துல எந்திரிச்சு தேவனுடைய வார்த்தைகளை நீங்க கேட்டீங்கன்னா கோடி கோடி தவம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. கோடி கோடி பாவம் அழியும்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு தெய்வம் விட்டு சென்ற ஒரு வழி என்னன்னா நமக்கு வேதம் தான். வேதம் தான் ஆசான் திருவாக்கா இருந்துகிட்டு இருக்கிறான்ல, ஆசானோட திருவாக்க தினமும் காலையில எழுந்து நம்ம சுத்தபத்தம் செய்துட்டு தினமும் காலையில எழுந்து ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் தினமும் படிக்கணும். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தெய்வம் கொடுத்த மூல மந்திரம், அதாவது மூலனுடைய முதல் மந்திரம் சொல்லக்கூடிய எல்லா மதங்களுக்கும் ஒரு மூல மந்திரம் இருக்கும். நம்ம தெய்வம் கொடுத்த அந்த மூல மந்திரத்தை மனம் உருகி இந்த ஊழிச்சூட்டு நெருப்பில் அகப்பட்டிடாது, எனக்கு சொர்க்கபதி சந்தனாருக்கு பிச்சை போடுங்கன்னு சொல்லி மனம் வருந்தி அவங்ககிட்ட வந்து ஒரு ஒன்றரை நிமிடம் கேட்டோம்னா இதை அந்த செயலை நம்ம கொடுத்துடுறாங்க. அப்போ பதினாறு முறை மூல மந்திரம் சொல்ல வேண்டிய நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகா சங்கல்ப மந்திரம் சொல்றாங்க. இந்த மகா சங்கல்ப மந்திரத்தை தினமும் காலையில ஏழு மணிக்கு கரெக்டாக ஷார்ப்பா சொல்லிடணும். இது வந்து தினமும் நமக்கு வச்சுக்க ஒரு கடமை. இதை நம்ம அவசியம் செஞ்சு வந்துகிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு எந்த நேரத்தினாலும் மரணம் வரலாம், எப்ப வேணாலும் மரணம் வரலாம். அதாவது நம்ம வந்து வெளி உலக கோவில் என்ன கேட்போம்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கார் கொடு வீடு கொடு அப்படின்னு கேட்போம். அது ஒரு லட்சியமாவே சொல்லுவோம். எனக்கு வந்து கார் வாங்குறது ஒரு லட்சியம், வீடு கட்டுறது ஒரு லட்சியம், என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி பயணம் பண்றது ஒரு லட்சியம் அப்படின்னு சொல்லி நம்ம மற்ற மனிதரோட கம்பேர் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருப்போம். ஆனா அது நம்மளுடைய நோக்கம் அல்ல. இறைவனை அடைவது மட்டுமே நம்மளுடைய நோக்கமா இருக்குது. இப்போ உதாரணமா வீடு கட்டுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்க இறைவனை பார்த்து கேட்டீங்கன்னா இறைவன் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. அப்போ அதற்கு தேவையான தகுதியை நம்ம வளர்த்துக்கிட்டாலே போதுமானது. அப்போ நமக்கு அது பெரிய பாடு கிடையாது. ஆனா இறைவனை அடைவதற்கு நமக்கு பாடு இருக்குது. இப்போ காலையில கூட நம்முடைய பொறுப்பாளர் அண்ணா பேசும்போது சொன்னாங்க, நம்ம வந்து வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய தொண்டையின் மூலமாக பாடணும்னு சொல்றாங்க. எதை பாடுறதுன்னா தெய்வம் கொடுத்த வேதங்களை பாட வேண்டும். வேதங்களை பாட பாட நம்முடைய கோது அறுதுன்னு சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு நம்மலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேர்ந்து எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம். மூன்று மணி நேரம் உட்கார போறோம். இப்போ செல்போனை நம்ம மறந்துடுவோம், வீட்டு எண்ணங்களை மறந்துடுவோம், எல்லா எண்ணங்களையும் மறந்து தெய்வமே கதின்னு சொல்லி ஒரு மூணு மணி நேரம் இருக்கிறனால இப்ப என்னன்னா பிரம்மனுடைய வாசம் நம்ம மேல படும்போது அந்த கைலாசவாதன் சன்னதியை நம்ம அடைவோம் அப்படிங்கிறது திண்ணம். அப்போ கைலாசவாதர் சின்ன சன்னதி அடையணும்னா நம்ம வந்து கொஞ்சம் பாடுபடணும். அதுக்கான பாடுகள் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா தோத்திர பாடல்கள் படிக்கிறது, வேத நூல்களை படிப்பது, அதன்படி நடப்பது, அது போல வந்து பாத்தீங்கன்னா அது போல உள்ள அந்த சத்சங்கம், இப்ப நம்ம அன்னைக்கு கூடியிருக்கோம் பாத்தீங்களா, இது போல உள்ள சபைகளை கலந்து கொள்வது. உதாரணமா நம்ம என்னதான் வெளி உலகத்துல பழகுனாலும் சரி, பேசினாலும் சரி, நம்ம வந்து சில நிமிஷம் இருப்போம். அட சில நிமிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மனசை மாத்திடுவோம். எண்ணங்கள் வந்து பலவாறா பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த மூணு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா அமைதியா சம்பளம் கூட்டி, இப்ப நம்மளால தவம் செய்ய முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா தவம் செய்ய முடியவே முடியாது. ஏன்னா தவம் செய்யறதுக்கு மூச்சு ஒடுங்கணும். அந்த மூச்சு ஒடுங்குற இடம் தெரியணும். அதுல முதல்ல நம்ம நிக்கணும், நிலைக்கணும். அப்படி நிலைக்கும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நமக்கு சோதனைகள் வரும். எப்படி என்ன சோதனை வரும்னு கேட்டீங்கன்னா உலகியல் இன்பங்கள் ஃபுல்லா நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மனம் வந்து மாயின் வழியா போகும்பொழுது நம்மளோட மூச்சு அடங்கக்கூடிய இடத்துக்கு போக முடியாது. அப்போ மூச்சு அடங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அவருடைய வாக்கை கேட்கும்போது நமக்கு மூச்சு அடங்கும். இது நம்ம வந்து எல்லாருக்கும் அறிய முடியும், உணர முடியும், பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அப்ப மூச்சு அடங்கும் போது அந்த பிரம்மனுடைய வாக்கு நமக்குள்ள துணி வந்து பார்த்தீங்கன்னா செவி வழியாக கேட்க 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 நம்முடைய கோதெல்லாம் அருந்துரும். அதே போல சபையில் நம்ம கலந்துக்கிடும் பொழுது இந்த மூணு மணி நேர தவ பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உதாரணமா ஒரு நிமிட தவம் அப்படிங்கிறத பத்தி கடந்த முறை நமக்கு வந்து சபையில வந்து பாத்தீங்கன்னா குணசேகர முதலியார் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா தவம்னா என்ன, தவம் எப்படி கிடைக்குது, அதனோட வல்லமை எப்படி, நம்ம தவம் செய்ய முடியுமா, தவத்தின் மேன்மை என்னங்கிறத பத்தி நமக்கு தெளிவா விளக்கமா கொடுத்தாங்க. அந்த சபையோட அந்த தவத்தின் பலனை எல்லாமே இந்த சபையில நமக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா தேவனுடைய வார்த்தைகளை கேட்க கேட்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க கேட்க நம்முடைய கோது அருந்துன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? கோதுங்கிறது மாயைன்னு ஒண்ணு சொல்லிக்கலாம். மாயைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய மனன் வழிதான் போகக்கூடிய அத்தனையுமே மாயை தான். புலன் வழியாக போகக்கூடிய எல்லாமே மாயை தான். அறிவின் வழியாக போகக்கூடிய அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து உயிர்ல பயணம் பண்ணக்கூடியதா இருக்கும். அப்போ அறிவு யாரா இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஆசானா இருக்கிறாங்க. அந்த அறிவின் வழி நம்ம பயணம் பண்ண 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 அறிவானது மேன்மை அடையும். நமக்கு தேவையான ரகசியங்கள் அத்தனையுமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணமா தேவ ரகசியங்களை நமக்கு ஏதாவது தேவைன்னா அந்த நமக்குள்ளதானே இறைவன் இருக்கிறாங்க. அப்போ அந்த இறைவனை நீங்க கேட்டாலே போதும், உங்களுக்கு எல்லாமே விளங்க வச்சிருவாங்க. ஒன்று, அதிகபட்சம் மூணு நாளைக்குள்ள தேவனுடைய ரகசியங்கள் அத்தனை நீங்க என்ன அவங்களோட உருகி கேட்டீங்கன்னா அதிகபட்சமா மூணு நாளைக்குள்ள மூணு நிமிஷம் நேரத்துல இருந்து மூணு நாளைக்குள்ள உங்களுக்கு தெளிவா கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட தேவனுடைய அன்பை பெறுவதற்காக நம்ம எல்லாரும் சபையில கூடியிருக்கோம். இந்த பங்குனி மாத சிறப்பு சபையானது மிகவும் சிறப்பான சபையாக இருக்கும். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெய்வம் எதை நமக்கு பரிசாலிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த தெய்வம் வந்து வரக்கூடிய தீர்க்க தரிசனம் அப்படிங்கிறத பத்தி சில நிமிடங்கள் நம்ம பார்ப்போம். ஆஹ் இப்போ உதாரணமா நமக்கு எத்தனையோ நூல்களை படிச்சிருப்போம். அந்த நூல்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவோம்னா நூல்கள்னு சொல்லுவோம் அல்லது புக்குன்னு சொல்லுவோம். ஆனா தெய்வம் எதை என்ன சொல்றாங்க, முதல் நூல் சொல்றாங்க. அப்ப இது எப்படி முதன்மையான ஒரு நூலா இருக்க முடியும்? முதல் நூல்னா அது என்ன, முதல்னா அது என்ன, நூல்னா என்ன அப்படிங்கிறத பத்தி தெய்வம் இதில் கொடுக்குறாங்க. வையகத்தையும் வானகத்தையும், வையகம் என்பது இந்த உலகம், வானகம் என்பது இறை, அதாவது பார்த்தீங்கன்னா சொர்க்கம் சொல்லிக்கலாம். வானகம், வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களுக்குள், சர்வ கால காலங்களையும், அதாவது மூன்று காலம் நம்ம பார்த்திருக்கோம், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்ப நமக்கு தெரிஞ்சது என்ன காலம்னு கேட்டீங்கன்னா நம்ம மூன்று வயதுக்கு அப்புறம் உள்ள காலங்கள் மட்டும் தான் நமக்கு தெரியும் கடந்த காலங்கள்ல. அதே போல எதிர்காலம் நமக்கு தெரியுமான்னு கேட்டா கண்டிப்பா தெரியாது. ஆனா காலம்ங்கிற ஒரு ரகசியத்துக்குள்ள தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா சர்வ கால காலங்களையும் அப்படின்னு சொல்லி நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ சர்வ கால காலத்திற்குள் அடங்கிய, முக்கியமா புரிந்து கொள்ளணும்னா இந்த மூணு காலத்துக்குள்ள அடங்கிய அழிவில்லாத ஒரு அழிவில்லாத வாழ்க்கைன்னா என்ன சொல்லுவோம்? பொதுவா உலகத்துல எந்த பொருளை எடுத்தாலும் அது வந்து அழியக்கூடிய ஒரு பொருளாகவே இருக்கிறது. அப்போ அழிவில்லாத பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் தான். அப்போ அழிவில்லாத நித்திய, என்றென்றும் மாறாதது பேரு நித்தியம்னு சொல்லுவாங்க. பூரணம் என்றால் முழுமைன்னு சொல்லுவாங்க. அது அத்தனையுமே மேம்பாடுன்னா உயர்வானு சொல்லிக்கலாம். மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரக்கூடிய, இப்போ ஒரு புத்தகத்தை படிச்சோம்னா அதுல என்ன கொடுத்திருக்காங்களோ அதனுடைய பத்தி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஆனா இந்த முதல் நூலாகிய இறைவனுடைய மூல நூலை படித்துக் கொள்ளும் பொழுது நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா வையகம். இந்த உலகத்துல வாழும்போது நம்ம சிறப்பாக வாழலாம். வானகம் சொல்லக்கூடிய இறைவனுடைய அந்த பிரம்மலோகத்திலையும் சிறப்பாக வாழலாம். இப்போ உதாரணமா நமக்குள்ள சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இடம் இருக்குது அல்லது ஒரு பொருள் இருக்குது. அதை நம்ம கிரையம் யாருக்கா கொடுப்போம்னா ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு தான் கொடுப்போம். ஆனா இவங்க எதை கிரயமா கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா நமக்குள்ள அந்த பூரண மேம்பாடுகளை வந்து கையில் வரவழைத்து தரக்கூடிய கிரயத்தை உடையது இந்த கிரந்தம் சொல்றாங்க. அப்ப எதை நம்ம கிரயமா கொடுக்குறாங்க?
வையகத்தையும்
வானகத்தையும் பூரண மேம்பாடுன்னு சொல்றாங்க. அப்போ எப்போதுமே இறைவனுடைய கையில நம்ம ஆளாகும் போது அந்த அழிவில்லாத நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரைத்து தரக்கூடிய கிரயத்தை உடையது இந்த கிரந்தம் சொல்றாங்க. இந்த நூலை நமக்கு கிரயமா கொடுக்குறாங்க. நம்ம யாராவது கிரயம் கொடுப்போமா? எந்த ஒரு பொருளையாது ஏதாவது பெற்றுட்டு தானே கிரயம் கொடுப்போம். ஆனா இவங்க கொடுக்கக்கூடிய கிரயம் எதுன்னா வையகமும் வானகமும். வானகத்தை நமக்கு கிரயமா கொடுக்குறாங்க. இதுக்கு ஏதாவது நம்மகிட்ட வாங்குறாங்களா? காசு வாங்குறாங்களா? பணம் வாங்குறாங்களா? பொருள் வாங்குறாங்களா? நம்மகிட்ட எது வாங்குறாங்களா? எதுவும் கேட்கறாங்களா? எனக்கு இதை செய்ய அதை செய்யணும் எதுவும் கேட்கறாங்களா? இறைவன் கேட்க மாட்டார். இறைவனுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அதிகாரம் மட்டுமே உள்ளது. நம்மகிட்ட வாங்கி சாப்பிடக்கூடிய அதிகாரம் இறைவனுக்கு இல்லை. அவர் வாங்கவும் வாங்க மாட்டார்.
தேவை.
அவர் வாங்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த உலகத்தை படைச்சதே இறைவன் தான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அப்படி வாங்கி சாப்பிடுறவங்க யாரா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா போலி குருமாரா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து வயிறு வளர்க்கக்கூடிய வேலையை தான் முதல் கடமையா இருப்பாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. நம்மளுடைய ஜீவனம் வளர்க்கக்கூடிய கடமையில இருப்பாங்க. அப்போ இந்த நூலை வந்து முதல் நூலாகிய இந்த தேவனின் நூலை நமக்கு கிரயத்தை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட கிரயத்தை உடையது இந்த கிரந்தம். அப்போ வையகமும் வானகமும் நமக்கு கிரயம் யாராவது எழுதி தர முடியுமா? அது யாருடைய சொத்து? இறைவனுடைய சொத்து, சிவனுடைய சொத்து. இந்த சிவனுடைய சொத்தை நம்ம அடையலைன்னா நம்மளோட குலம் நாசமாகிவிடும் சொல்லுவாங்க. இப்போ உதாரணமா வெளியில பழமொழி சொல்லுவாங்க, சிவன் சொத்து குலநாசம் சொல்லுவாங்க. அப்போ சிவனை நம்ம அடையவில்லை என்றால் நம் குலம் நாசமாகிவிடும். குலம் நாசமாகிவிடும் என்ன அர்த்தம்? யமன் கையில சிக்கிறோம். இப்ப அண்ணா கூட நூல் படிக்கும்போது படிச்சாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா யமன் யாருடைய கையடக்கம்? இறைவனுடைய கையடக்கம். உலக மக்கள் என்னங்கன்னா
யமன் யமன் கையடக்கம், யமன் இறைவனுடைய கையடக்கம்.
ஆஹ் யமன் வந்து இறைவனுடைய கையடக்கம். அப்போ அந்த யமனை வந்து டேய் போடா அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க எப்பேற்பட்ட தவ வல்லமையுடையவங்க இருப்பாங்க.
இப்போ நம்ம என்னதான் வழிபாடு செஞ்சாலும் சரி, என்னதான் ஆலயங்களுக்கு போய் தான தர்மம் செஞ்சாலும் சரி, இறைவன் நம்மளை சும்மா விடுவானா? கண்டிப்பா விடவே மாட்டான். நீங்க எத்தனை நேரம் மதிக்கிறதுக்கான அன்னதானம் போட்டாலும் சரி, நீங்க எத்தனை நேரம் மதிக்கிறதுக்கான என்னென்ன சர்ம காரியங்கள் செஞ்சாலும் சரி, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா நாம் மேன்மையடைவதற்கு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு எண்ணமாகத்தான் இருக்குமே தவிர அதுல வந்து எந்த விதமான மேன்மையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி ஏதாவது அப்படி யாராவது பெற்றிருக்கிறாங்களா? இப்போ சாப்பாடு போட்டேன் ஞானம் கிடைச்சிட்டு, இல்ல இவருக்கு வந்து நான் இந்த செயலை செஞ்சேன் எனக்கு ஞானம் கிடைச்சிட்டு அப்படின்னு ஏதாவது ஒரு செயலை சொல்லி சொல்ல முடியுமா? எல்லா செயலுமே வந்து பாத்தீங்கன்னா அழிவுலா அழியக்கூடிய செயலா தான் இருக்கும். அழியாத ஒரு செயல் எதுன்னு கேட்டா அது இறைவனை அடைவது மட்டுமே இருக்கும். அப்படி அடைந்தவர்களுக்கு அடையாளம் இருக்கிறது. நம்முடைய தெய்வீகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் பல மரணங்களை பார்த்திருக்கிறேன், பல மரணங்களை தூக்கி சுமந்திருக்கிறேன். எல்லா மரணமும் என்னன்னு கேட்டீங்கன்னா கொடுமையானதா தான் இருக்கும். ஆனா நான் மெய்வழி சாலையில பார்த்த அடக்கமும் சரி, மெய்வழி சாலையில பயணம் பண்ண எல்லாமே பாத்தீங்கன்னா அதற்கு மாறாக இருந்தது. கிட்டத்தட்ட நான் நிறைய சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல பல சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பயணம் பண்ணுவேன். அந்த சித்தர்கள் எல்லாம் அடைந்த பேர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அப்படி பெற்றாங்களான்னு கேட்டா யாருமே பெற்றிருக்க மாட்டாங்க. ஆனா மெய்வழிச்சாலையில யாருமே எந்த தவத்தையுமே அவங்க பண்றது இல்ல, எதுவுமே பண்றது இல்ல. போறாங்க, சந்நிதி முன்னிருந்து வணக்கம் பண்றாங்க, தெய்வம் எடுத்து நடைமுறை ஃபாலோ பண்றாங்க. இதுதான் அவங்களுக்கு கொடுத்த அந்த இது. அவங்க என்ன பண்றாங்க, இதன் மூலமாக அந்த மரணம்லா பெருவாழ்வு பெறுறாங்க. அது வந்து பெருவாழ்வுன்னு சொல்றாங்க. மரணம் கட்டாயம் வந்தே தீரும். மரணத்துல ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லி நம்ம தெய்வம் நிரூபிச்சாங்க. ஒன்று யமன் கைகளை அடக்கமாறுது, இன்னொன்னு இறைவன் கைப்பட்டு அடக்கமாறுது. இது ரெண்டுக்குமே அடையாளத்தை நம்ம கண்கூடா பார்க்க முடியும். உலகத்துல நம்ம கண்டிப்பா பாக்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா உலகத்துல ஏற்படக்கூடிய அத்தனை மரணம் பார்த்தீங்கன்னா மிகவும் கொடுமையானதாக தான் இருக்கும். அப்போ எத்தனை தான தர்மம் பண்ணாலும் சரி, பூஜை பண்ணாலும் சரி, கண்டிப்பா அவன் யமனுக்குள்ள போயிருந்தானே, அவன் அந்த யமன்ல இருந்து அவன் எப்படி வெற்றி அடைகிறது அப்படின்னா, குரு பெருமான் ஒருவருக்கு அமைந்தார்களேயானால் அவர்கள் வந்து கண்டிப்பாக அந்த பத்து விதமான அடையாளமுடன் கண்டிப்பாக அடக்கமாவார்கள். இந்த அடக்கத்தின் பயன் வானகம், இறைவனுடைய சரணாகதி அடைகிறது, இறைவனோட இரண்டரை கலக்கிறது. அப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த நூலை வந்து பாத்தீங்கன்னா முதல் நூல்னு சொன்னாங்க பாத்தீங்களா, இத ஜீவ பரிசு நமக்கு பரிசு கொடுக்குறாங்க. ஒருவர் பரிசு எப்ப பெற முடியும்னு கேட்டீங்கன்னா, ஒரு விளையாட்டு போட்டியிலேயோ இல்லை ஏதோ ஒரு பயணங்கள் பண்ணும் பொழுது அந்த பயணத்துல அவர் வந்து வெற்றி அடைஞ்சார் மட்டும்தான் பரிசு கொடுப்பாங்க. ஆனா தெய்வம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளை வந்ததும் முதல் முதலாகவே தலையில வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தை காக்கக்கூடிய அந்த ரட்சிப்பு தலையில கிட்ட வச்சு இந்த ஜீவனுக்கு ஜீவனுக்குள்ள இந்த பரிசாவே நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ பரிசு பெற தகுதி உடையவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மனு கிடையாது. மனுனா ஒருவரை மட்டுமே குறிக்கும். ஆனா மனுக்குலம் சொல்றாங்க. மனுக்குலம் என்னன்னா இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேருக்கும் அது உண்டுன்னு சொல்றாங்க. அப்போ இறைவனை இவ்வளவு இனாமாக இவ்வளவு இல இலகுவாக இந்த மெய்ஞானம் கிடைப்பது மெய்வழிச்சாலை தவிர வேற எங்கும் இல்லை. கிட்டத்தட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நான் பயணம் பண்ணிருக்கிறேன். எல்லா ஆன்மீக பயணங்களும் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வயிறு வளர்க்கக்கூடிய கல்வியாக தான் இருக்குமே தவிர ஜீவனை வளர்க்கக்கூடிய கல்வியாக நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. அப்போ மெய்வழிச்சாலையில வந்து நடக்கக்கூடிய அந்த கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னா மெய்கல்வி, என்றும் அழியாத கல்வி. சரி, இது எப்படி நம்ம கல்வினா போய் உட்கார்ந்து தினமும் படிக்கணுமா தினமும் காலையில் போகணுமா அப்படிலாம் கிடையாது. நமக்கு எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தை நமக்காண்டு ஒதுக்கணும். உதாரணமா அதிகாலை பொழுது எல்லாருக்கும் வேலைகள்லாம் இருக்காது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த காலை நேரத்தை நம்ம எடுத்துக்கலாம். இதனாலதான் வள்ளல் பெருமான் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பசுமை திரையருன்னு சொல்றாங்க. பசுமை எப்ப திரையருன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேவனுடைய கர்த்தருடைய வசனங்களை கேட்டாலோ படித்தாலோ நம்மளுடைய பாடுகள் அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாயைன்னு சொல்லக்கூடிய திரையா இருக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அப்போ எவ்வளவு லகுவா வச்சிருக்காங்க பாருங்க தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா. அப்போ ஜீவனுக்குரிய பரிசு எதை கொடுக்குறாங்கன்னா இந்த முதல் நூலாகிய இந்த கிரந்தத்தை தான் கொடுக்குறாங்க. இந்த மெய்க்கேள்வியை நமக்கு வந்து ஜீவ பரிசாக இனாமாக அளிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வல்லமையுடைய நம் தெய்வத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா தினமும் நினைந்து நினைந்து உருகி உருகி அவருடைய மூலமந்திரத்தை சதா சொல்லி அவங்களுடைய பாடல்களை பாடிக்கொண்டு தோத்தரித்துக் கொண்டு இருந்தோமேனால் நமக்கு இந்த ஜீவ பரிசு கிடைக்கும். பேசலாமா? சரி, மெய்வழிச்சாலையில எல்லா உலகங்களிலும் உள்ள வழிபாடு தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உதாரணமா நாம வந்து நம்மளால் உருவாக்கப்பட்ட ஒரு கோயிலுக்கு தான் போறோம். இறைவன் நம்மளை படைத்தார்கள். அப்போ யாரை வணங்குவதற்கு? இறைவன் மனிதனை படைத்தார்கள். அந்த மனு தன்னை வணங்குவதற்குன்னு சொன்னாங்க. அப்போ இறைவனை வணங்குவதற்காக இம்மனுக்களும் படைக்கப்பட்டது. அப்போ நாம உருவாக்குன கோவில் நமக்கு நன்மை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தராது. இப்போ ஒரு குழந்தை பொம்மையை வச்சு விளையாடுது. அந்த பொம்மைகிட்ட வந்து தனக்கு தேவையான பொருட்கள் எதுவும் கேட்டா கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. பொம்மை கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த செயல் இல்லை. ஆனா நம்மோடு வந்த பெருமான் அவர்கள் பேசி கொடுத்தாங்க. எப்படி பேசி கொடுத்தாங்கன்னா தன்னுடைய மாயைகளை போக்கி உண்மையை பேசி அவங்க உண்மையான அந்த மெய்யை கொடுத்தாங்க. அப்போ மா நெடுங்காலங்களாக தீர்க்கதரிசிகள் எல்லாருமே எதை எதிர்பார்த்து இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த வையகத்தையும் வானகத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த பரிசு தரக்கூடிய ஜீவ பரிசு தரக்கூடிய வழங்கக்கூடிய நம்முடைய பெருமானவர்களைய அவங்க எதிர்பார்த்திருந்தாங்க. தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இவர்களையே பேசுகின்றன. யாரை பேசுறாங்க? நம்முடைய தெய்வத்தையும் இறைவனை பத்தி பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? நமக்கு வந்து இது வரைக்கும் வந்தவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தான் பாடுபட்டு பெற்றார்கள். ஆனால் நம்முடைய தெய்வம் அவர்கள் நீங்க அவங்க நினைச்சாலே போதும். இப்போ உதாரணமா திருவண்ணாமலைக்கு பயணம் பண்ணுவாங்க. அங்க என்ன எழுதி போட்டிருப்பாங்கன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம்னு எழுதி போட்டிருப்பாங்க. அப்போ நமக்கு தலம் எதுவா இருக்குன்னா மெய்வழிச்சாலை தான் பாத்தீங்கன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய செயல் அங்க அடையாளமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம அதை கண்கூடவே பார்க்கலாம். இப்போ நம்ம எத்தனையோ வழிபாடுகள் பண்றோம், அங்கெல்லாம் அடக்கம் நடக்குதான்னு கேட்டா கண்டிப்பா அடக்கம் நடக்கவே நடக்காது. ஆனா மெய்வழிச்சாலையில அவங்களுடைய ஃபாலோ பண்ணக்கூடிய நன்மனத்தினர், பின்பற்றவர்கள், சந்ததியினர், அவங்கள உபதேசம் பெற்ற பெரியவர்கள் எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அந்த செயல் நடக்குதே. ஏன் நடக்குதுன்னா அவங்களை நினைந்து அவங்களை உருகி கேட்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அவங்க இனாமா கொடுக்குறாங்க. ஒரு பாசாங்காவது பண்ணி கேளுன்னு தான் கேட்கறாங்களே தவிர எனக்கு நீ இப்படி செய்ய அப்படி செய்யணும் அவங்க என்ன மட்டும் எதுவுமே கேட்கல. அவங்க நம்மகிட்ட விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான், தூய அன்பு மட்டும்தான். அப்போ நம்ம கூட இருக்கவங்க நம்ம அன்பு செலுத்தினா மட்டும்தான் நம்ம நம்ம அன்பு இறைவன் மேல அன்பு செலுத்த முடியும். அப்போ இந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா எப்படி பெற முடியும்னு கேட்டீங்கன்னா நம்ம தெய்வம் என்ன நமக்கு வழிமுறைகள் எடுத்து வச்சிருக்காங்களோ அதன்படி நடக்கும் பொழுது இந்த அன்பு நமக்குள்ள பெருக்கெடுத்து ஓடுறத நம்ம கண்கூடாவே பார்க்க முடியும். அப்போ மா நெடுங்காலங்களாக, இப்போ நம்ம தெய்வ நூல்ல வந்து பாத்தீங்கன்னா மா நெடுங்காலம் கொண்ட இப்பூமண்டலத்திற்கு பாரவான்களின், பாரவான்கள்னா யாரு? நம்ம பொதுவாக யார பாரவான்கள் சொல்லுவோம்? மூன்று காலங்களையும் கடந்து அந்த ஞானம் பெற்றவங்க எல்லாமே பாரவான்கள் சொல்லுவோம். ஏன்னா அவங்ககிட்ட தான் அந்த செயல் இருக்குது, அதனால பாரவான்கள் சொல்லுவோம். ஆனா நம்ம தெய்வம் என்ன சொல்றாங்க? மா நெடுங்காலம் கொண்ட இப்பூமண்டலத்திற்கு பாரவான்களின் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய தீர்க்க தரிசன செயல் கை கொண்டேறி வருகின்ற கிரந்தம் சொல்றாங்க. இந்த கிரந்தமானது என்ன கிரந்தமா இருக்குது? எல்லா பாரவான்களும் எல்லா ஞானிகளும் எல்லா தீர்க்க தரிசிகளும் அவங்க யாரை எதிர்பார்த்து இருந்தாங்களோ அந்த அந்த மெய்க்குரு பெருமான் இந்த அந்த அவர்கள் வந்து இந்த உலகத்துக்கு அவதாரம் பண்ணி இந்த செயலை நடத்துவாங்க. அதுதான் முதல்வனின் நூல், அதான் முதல் நூல் அப்படின்னு சொல்லி ஆதிமை உதர முதந்த முன்முகப்புல நமக்கு தெளிவாக கொடுத்திருக்காங்க. இதை வந்து திட்டமாக எல்லாரும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு முதல் நூலாக இந்த ஆதிமை உதயபூர்ண வேதாந்தம் கொடுத்திருக்காங்க. எல்லோரும் இந்த பங்குனி மாதத்தில் சபர்ந்து கொண்ட உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எல்லோரும் கலந்து கொண்ட உங்களுக்கு நமஸ்காரங்கள். நமஸ்காரம்.